பறவைகளுக்கு மதிப்பளித்து வளர்ந்து வந்த கிராம மக்கள் சோகம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட மல்வார்பட்டியில் பொது இடத்தில் அரசமரம், வேப்பமரம், புளியமரம் உள்ளிட்ட மர வகைகள் அதிகமாக உள்ளது. இந்த மரங்களில் நாள்தோறும் இரவு நேரத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காக்கைகள், மைனா, குயில், சிட்டுக்குருவி போன்ற பறவைகள் தங்கியிருப்பது வழக்கம். இப்பகுதி மக்களுக்கு அலாரம் அடித்து எழுப்புவது போல் அதிகாலையில் பறவைகளின் சத்தம் கேட்டு எழும் வழக்கம் மல்வார்பட்டி மக்களிடையே இன்றளவும் உள்ளது. இங்கு பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ளது, யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என அறிவிப்பு பலகை வைத்துள்ளனர். இந்நிலையில் காக்கைகள் மட்டும் கடந்த பத்து நாட்களாக ஒவ்வொன்றாக இறந்து விழுந்தது அப்பகுதி பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சரணாலயத்தை குடிநீர் மோட்டார் ஆபரேட்டராக பணியாற்றும் குட்டி என்கின்ற ராதாகிருஷ்ணன் பொதுமக்களின் ஒத்துழைப்போடு பறவைகளை தன் குழந்தைகளைப் போல் பராமரித்து வருகிறார். இவரின் செயலை பாராட்டி சுற்றுவட்டார பொதுமக்கள் மட்டுமின்றி சமூக ஆர்வலர்களும் வெகுவாக பாராட்டுவதோடு ஆதரவும் அளித்து வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது பறவை காய்ச்சலாக இருக்குமோ என்ற அச்சத்தில் திண்டுக்கல் மாவட்ட சுகாதாரத்துறை ஏரியோடு மருத்துவர்கள் அனுப்பி உடனடி நடவடிக்கையாக அப்பகுதி மக்களுக்கு சிகிச்சை அளித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர்.
பாட்டி, உங்க பேர் சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன். மொதல் வாங்கிட்டு நான் கால் வலிக்கு இப்போ பெரசர் பார்த்தேன். பெரசர் பார்த்தேன். நாளைக்கு இருக்குது மாத்திரை.
சரி, அப்ப சாப்பிட்டு முடிச்சு கூட வாங்கிக்கோங்க. இப்ப வேணும்னா போய் எடுத்துட்டு வாங்க, தரேன்.
சரி சரி. இல்லை, பத்து நாளைக்கு இருக்குது.
சரி, வேற என்ன பிரச்சனை இருக்கு?
கண்ணு, எனக்கு பெருசு எவ்வளவு இருக்குது?
பாட்டி உங்ககிட்ட இருக்காங்க.
ப்ரெஷர்லாம் இதுல பார்க்க முடியாது பாட்டி. இதுல நுரையீரலும் நல்லா இருக்கு.
ஆ, எல்லாமே நல்லா இருக்கா? சரி.
ப்ரெஷர் செக் பண்ணணும்னா எரியோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக் பண்ணிட்டு
பெரிய ஆஸ்பத்திரிக்கு வரும் மேடம், வாங்க.
ஆ
எட்டாம் தேதி போயிருப்ப போல. ரெண்டு நாள் முன்னாடி போனேன் வேடசந்தூருக்கு.
ஆமாங்க, அதான் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரை இல்லை சாமி,
மாத்திரை இருக்குல்ல? சரி சரி. எட்டாம் தேதி தான் போயிருக்கா.
போய் இல்லைன்ட்டாங்க. இந்தா அம்மா கூட இருந்து கேளுவேன். இப்போ வந்துட்டுனே.
சரி, எரியோட வர சொல்லுங்க.
இருக்காக்கா?
ரெண்டு மா மாத்திரை தான் கொடுத்தாங்க. மாத்திரை ஞாயிற்றுக்கிழமை ஏற்பாட்டி வந்தா உன்னை ஏற்கனவே சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை வராம பெரசல் மாத்திரை மாட்டா பெரசல் பார்க்க மாட்டாங்கன்ட்டாங்க.
பாட்டி, இந்த எடுக்க போயிருக்காங்க, அதை வாங்கிக்கலாம்.
நீ ஏன் ஞாயிற்றுக்கிழமை?
ஆ
ஸ்டாப்லர் வச்சிருக்கீங்களா? ஸ்டாப்லர் வச்சிருக்கீங்களா?
உள்ள வாங்க சார்.
ஸ்டாப்லர்.
இடுப்பு வலி தான் பிரச்சனை பாட்டி. காய்ச்சல்லாம் எதுவும் இல்லைல்ல?
கண்ணு காய்ச்சல் இல்லை, பிரஷர் இருக்கும். மாதம் மாதம் ரெண்டு நாளைக்கு மாத்திரை திங்காம தான் ஆள் கழிச்சு போன மாதிரி இருக்கும். வந்து இடுப்பு கால் ரெண்டு கால் நடக்காது. அதுக்கு சொல்லி மாத்திரை கொடுப்பாங்க.
ஆ சரிங்கக்கா.
தங்க ஊசியுமா மாத்திரை கொடுப்பாங்க.
மாத்திரை மட்டும்தான் பாட்டி.
ஆ சரி தங்கம், அங்கே ஊசி போடுவாங்க.
பெரிய வீட்டுக்கு வந்தீங்கன்னா.